வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. முன்னெல்லாம் ஒரு வருஷத்துக்கு 2000 ஏற்றம் 2000 சரிவு அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இரண்டே நாட்களில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 2500 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவு தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 காணப்பட்டது. 10 பைசா விலை சரிவோட 110 ரூபாய் 90 பைசாவாகும். 8 கிராம் 888 காணப்பட்டது. 80 பைசா விலை சரிவோட 887 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,02,000 அதிகபட்சம் 1,07,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. 24 தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் ஒரு கிராம் 9,835 காணப்பட்டது. 9,824 காணப்படுற விலை கடந்த இரண்டே நாட்களில் ஒரு கிராமுக்கு 311 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற 24 தங்கத்தோட விலை. மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,680 காணப்பட்டது. 78,592 காணப்படுற விலையில இரண்டே நாட்களில் சவரனுக்கு 2,488 ரூபாய், அதாவது ஆல்மோஸ்ட் 2,500 ரூபாய் விலை சரிவில் காணப்படுறது. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 79,000லேருந்து நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சமாக 73,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,015 காணப்பட்டது. இன்னைக்கு 9,005 நீடிக்கிற விலை. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இரண்டே நாட்களில் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 285 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணது சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,120 காணப்பட்டது. 72,040 காணப்படுற விலை கடந்த இரண்டே நாட்களில் சவரனுக்கு 2,280 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் அதிகபட்சமாக 73,000, குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 69,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கதான் செய்து. 8 வருட முதிர்வு காலத்துடன் முன்னதாக தங்க பத்திரத்தில் மேற்கொண்ட முதலீட்டை முதலீட்டாளர்கள் திரும்ப பெற விரும்பினால் நிதி சந்தையில் விற்பதாகவோ அல்லது ரிசர்வ் வங்கியிடம் திட்டமிட்டதற்கு முன்கூட்டியே திரும்ப பெறும் செயல்முறையை தேர்ந்தெடுக்கப்பட்டவை என்பது இங்கு கூறப்படுகிறது. இந்த பத்திரங்கள் எங்கு வைக்கப்பட்டுள்ளன என்பதை பொறுத்து வங்கி, தபால் நிலையங்கள் அல்லது பங்குச்சந்தை உட்பட்ட பல வழிகளின் மூலம் நீங்கள் முதலீட்டை திரும்ப பெற இயலும். அதேபோல் 8 வருட முதிர்வு ஆண்டுகளாக இருந்தாலும் நீங்கள் 5 வருடம் முடிந்தால் இந்த பத்திரத்தை விற்றுக்கொள்ள முடியும் என்பது இதன் சிறப்பு. இப்பொழுது ஒரு சில காலங்களாக இப்பொழுது அரசானது அந்த பத்திரங்களை வெளியிடுவதை நிறுத்தி வைத்துள்ளது. ஏனென்றால் தங்கத்தின் விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்தது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டது என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.